டேய் ஜீவா, அண்டு போடு.
ஏய் ஜீவா,
உயிருக்குதா பாரு, உயிருக்குதா பாரு.
ஐயோ பாபி, நான் என்ன செய்வேன்?
ஐயோ பாபி, நான் என்ன செய்வேன்?
ஐயோ பாபி, நான் என்ன செய்வேன்?
நான் யாரும் இல்ல பாண்டியானே,
நான் யாரும் இல்லாத பாவியானே,
தற்காதிரே பாண்டியானே,
நான் யாரும் இல்லாத பாவியானே.
கிழவனு பேர சொன்னா கேட்காத மர கிடக்கும். புத்தாலி பேர சொன்னா இது புக்காத மர பூக்கோ.
புத்தான பேர சொன்னா அது புக்காத மரம்.
ஜீவா
செத்துட்டு போலக்குது. ஐயா எனக்கு அதிகமா
எங்க போறேன்? உனக்கு தான் கூப்பிடுறேன். வா.
என்னையா விட்டாரு? ஏண்டா எங்க இருந்து அவுத்து விட்டாங்க? இத? சுடுகாட்டுல இருந்து நோண்டி அந்த மாதிரி ஆகுதா பையன்.
ஆண் குரங்க பொன் குரங்க மலைய விட்டு இறங்கு. குரங்க பொன் குரங்க மலைய விட்டு இறங்கு. உனக்கு வாய பைய வாங்கி தர துண்ணு புட்டு குரங்கு.
ஒரு வாழை பாழ வாங்கி தர துண்டு புட்டு
வாய பைய வாங்கி தர துண்ணு புட்டு குரங்கு.
ஒரு வாழ வாங்கி தர தின்னு போட்டு
ஆண் குரங்க பொன் குரங்க.
இந்த லைன் மட்டும் எங்கேயும் போக கூடாது.
பாடு அம்மா ஊழிட்டா
நான் தர மாட்டேன், நான் தர மாட்டேன்.
இப்ப நான் உனக்கு குஞ்ச கேட்டேன், உன்கிட்ட கேட்டேன் நானு.
குஞ்சா என்ன
நான் உனக்கு கேட்டா
என்னடா
தரமாட்டேன்னு சொல்றாரு. அதனால குஞ்சா இல்லைன்னா
சபையில போறேன். நீ தர மாட்டேன், என்ன தர மாட்டான்?
நான் உன்கிட்ட வச்சு தர மாட்டேன், நான் தர மாட்டேன்.
ஆமா, உனக்கு நான் கேட்டேன் நானே, கேட்டேன் நானே.
ஏம்மா எந்துக்குது அம்மா?
ஏய், வீண் வார்த்தை கிடையாது, நேரம் கிடையாது.
ஆமா அம்மா.
பேச நம்ம தான் பேசலாம். இந்த சபை இருக்கிறதே சபை, இந்த சபை எங்க பார்க்கலாம்?
ஆமா. ஓஹோ, எங்க பாருங்க.
எங்க பார்க்கலாம்?
மச்சான் எங்க பார்க்கலாம்?
நான் சொல்ற மாதிரி கரெக்டா ஏறுவாங்க.
காலையில வெடிஞ்சா ஏறி வரல
கரெக்டா 12 மணி நேரம் ஒயின் ஷாப்ல பார்க்கலாம்.
ஒயின் ஷாப்ல பார்க்கலாம்.
அதை விட்டா,
அதை விட்டா பீ ரத்துல பார்க்கலாம்.
அதை விட்டா
அதை விட்டா முக்கியமான இடம்மா நான் சொல்றேன் அம்மா,
எங்க
எங்கடா?
மார்கழ கூட சரக்கரைக்குள்ள பார்க்கலாம்.
என்ன ஏன்டா ஆச்சுங்கடா? ஏமா ஏமோ பன்னிகறி கடையில பார்க்கலாம் அந்த சபைய.
பண்ணிக்கிற? அதான கரெக்ட், அதான கரெக்ட். அததானே பண்ணிக்கிறப்ப என் இன்னைக்கு ஆட்டக்காரன் பூரா.
தெளினாங்க.
அததானே ஏன் ஏன் எப்படி வேணா இங்க போடா அப்படி. ஒரு ஏழை கால மாய் ஒழுங்கா போடாத.
ஆமா. ஆ ஆ
ஊர் ஊரா ஆட்டாலும் போறது தெரியல. மாய் வாங்கி முடிச்சு திரும்ப தெரியல. மாய் வேணும்டானா நீ பாட்டு கவட்ட என் மோனா ஏழை போற மாய்.
ஆ அவங்க வீட்டா
ஏய் இருக்குடா.
மணி 4 ஆகுது.
டேய் வாடா.
ஆ
டேய், இந்த சபை இருக்கிறதே சபை.
சபை
இந்த சபை எங்க பார்க்கலாம்?
லட்சுமி கலாட்சி முடிஞ்ச சபை, தேவ சபை, பாண்டிய சபை, தில்லை கனக சபை.
தேவ உலகத்தில் முழுவதும் பாட்டி நாடு முழுவதும் தில்லை முழுவதும் என்ன உருது? என்ன உருது? என்ன உருது? என்ன உருது?
கெட்டிக்காரா கெட்டிக்காரா ரத்தம் கட்டுற வரோம்.
என்ன உருது? என்ன உருது?
இல்ல ஜவுடா குப்பம்.
டேய் மருந்தா, என்ன உருது?
இது இது
இப்பதான் உன் கடை முறை கிடைச்சிச்சு. மாய் போடுற மாய் மிஸ்ஸால கூட வந்து வேலை ஏழாக்குறேன். மத்திய மத்திய தெரியுது இல்ல உனக்கு? இன்னைக்கு எம்ஏ மத்திய கஷ்டத்தை போய் மாய் போடலாமா?
ஏமா இதெல்லாம் குப்பநத்தம் குப்பநத்தம்.
குப்பநத்தமா? என்ன உரிது?
கரிக்கலாம் பாரு.
கரிலாபுரி கிராமத்தில் எதற்காக நடந்த நாளை சபை?
ஆமாம். இன்று.